ஏங்க காந்தலூர் வாங்க, கடவுள் தேசத்தின் அழகை பாருங்க அப்படின்னு நம்மளும் சொல்லணும் போல தான் இருக்குது. கூமாப்பட்டி மாதிரி. நம்ம வந்து இப்போ காந்தலூருக்கு ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக ஃப்ரெண்ட்ஸுக்கு அங்கே ஆர்கனைஸ் பண்ணி எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யூடியூப்பில் தான். அங்கே காந்தலூர் வாங்க, அங்கே எப்படி இருக்குது கிளைமேட்டு, எப்படி இருக்குது கிளைமேட்டு, கொல்ல மாசு வெரி மாசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் போகிறத பார்த்துட்டு சரி வாங்க காந்தலூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி அங்கே போய் ஒரு ரூமையும் போட்டாச்சு. இதான் நாங்கள் தங்கி இந்த ரூம் பாருங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு கிளைமேட்லாம் சும்மா சொல்லக்கூடாது, அருமையாக தான் இருந்தது. அது மட்டும்தான் நல்லா இருந்தது, மற்ற எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லைங்க. இருக்கிறதுலையே கரெக்டான ஒப்பீனியனு நம்மளுடைய இதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம போன டைமும் வந்து கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் தான் நம்ம போயிருக்கோம். ரூம்லேருந்து பாருங்கள், அப்படியே ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். அருமையான வியூவு, நல்ல கிளைமேட்டுங்க, அட்டகாசமான கிளைமேட்டு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறணும்னு விருப்பப்படுறவங்க காந்தலூர் போகிறதுல தப்பே கிடையாது. மற்றபடி சுற்றி பார்க்குற இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு ஏழு எட்டு ஸ்பாட் தான் இருக்குது. வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டில் எடுத்த ஃபோட்டோ தான் இது பாருங்கள். வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம், ஆப்பிள் தோட்டம், அப்புறம் சுகர் கேன் ஃபேக்ட்ரி, அதுக்கப்புறம் பார்த்தா எரைச்சல் ஃபால்ஸு, லகாம் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் மலையில் போகிற அந்த வண்டி ஜீப் சவாரி வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, அடித்து நொறுக்கிடுச்சுங்க. அந்த மாதிரி இருந்தது ஜீப் சவாரி, அட்டகாசமான இது. ஆனால் அதெல்லாம் வந்து வெல் ட்ரைன்டு டிரைவரோடு போனால் மட்டும்தான் அந்த மாதிரி சவாரிலாம் போங்க, சூப்பராக இருக்கும். அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தன மர காடு ஒன்று இருக்குது. அது சும்மா ஒரு ரைட்டில் போனால் ஒரு காடு ஒன்று வரும், அவ்வளோதாங்க. மீதி வேறு எதுவும் சொல்கிற எதுவுமே இல்லைங்க. ஸோ அதையும் முடிச்சுட்டு அப்படியே போகிறவங்க திருமூர்த்தி ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் போயிடுங்க. அது கீழே வந்து தமிழ்நாட்டு பார்ட்ரு கா ஃபாரஸ்ட் வழியாக வந்துட்டு அங்கே போகலாம். உடுமலைப்பேட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ இதாங்க இந்த சுகர் ஃபேன் பேக் ஃபேக்ட்ரியில் போயிட்டு சுகர் கேன்லேருந்து எப்படி நாட்டு சக்கரை தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளுடைய நண்பர் அசோக்குமார் அழகான முறையில் தெளிவாக விளக்குனார். அதையும் நம்ம கேட்டுட்டு நம்ம யூடியூப்காக நம்ம அந்த இதை வந்து எடுத்தோம். ஃபுல்லாக அவங்க ஃபேக்ட்ரிக்குள்ளே அலோவ் பண்ணாங்க. அங்கேயே விற்கவும் செய்கிறாங்க, அதையும் வாங்கிக்கலாம். நல்ல டீட்டெயில்டாக சொன்னார் அசோக்குமார் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அது தவிர பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுல சுற்றி பார்க்க வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் கிளைமேட்டு தான். எங்கே போனாலும் ஸ்ட்ராபெரிலாம் அங்கேயே விளைவிக்கிறாங்க. இதுதாங்க அந்த ஜீப் சவாரி பாருங்கள், அட்டகாசமான ஜீப் சவாரி. இதில் போகிறதுக்கு உண்மையில் ஒரு தில்லு வேணும், அதை ஓட்டுறதுக்கு அதுக்கும் மேலே ஒரு தில்லு வேணுங்க. நம்ம டிரைவர் சூப்பராக வந்துட்டு நல்லா பண்ணி கொடுத்தாரு. அற்புதமாக வந்துட்டு எல்லா இடமும் அழகான முறையில் கூப்பிட்டு போனார். நாங்கள் ஒரு ஒம்பது பேர் போனதுனால ஜீப்பில் வந்துட்டு லக்கேஜி ப்ளஸ்ஸு நாங்கள் ஒம்பது பேர் இருந்தோம். அதனால் வந்து வெயிட் அதிகமான இடத்துல கூட சில இடத்துல வந்து அவர் இறக்கி விட்டுட்டு நேர்த்தியாக நான் வந்து போயிட்ட பிறகு நீங்கள் வந்து ஏறிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சும்மா ஃபோர் இன்ட்டு ஃபோரு ஜீப் சவாரினால் ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலில் நல்லா சூப்பராக ட்ரெக்கிங் பண்ணுறாங்க. ஜீப்லேயே அட்டகாசமாக ஓட்டுறாங்க. அதெல்லாம் வெல் ட்ரெயின்டு. பட் இது லாஸ்ட் டைம் ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம். இது மாதிரி வெல் ட்ரெயின்டு இல்லாத ஜீப் சவாரியில் ஒரு டிரைவரோட போய் சில பேர்களுக்கு துர்மரணங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இங்கே வெல் ட்ரெயின்டு டிரைவர் நம்மளுக்கு கிடச்சது ஒரு நல்ல ஒரு லக்கு. அழகான முறையில் கொண்டு போயிட்டு சூப்பராக அதை எடுத்துனார். அதில் போகிறது தனி சுகங்க. முருகன் மலை அட்டகாசமான இடம். அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி மேலே இருக்கிற இடத்துக்கு மேலே கொண்டு போய் அழகாக அந்த பாறை வந்து கொஞ்சம் மேடு பள்ளம் எப்படி இருக்குன்னு தெரியும்ல, மலை பாங்குனா இடம் எப்படி இருக்குன்னு தெரியும்ல, அதில் எப்படி கொண்டு போகிறாரு பாருங்கள். தாறுமாறான ஒரு டிரைவிங்க. இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் டிரைவிங் தெரிஞ்சாலும் நம்மளாம் சத்தியமாக ஓட்டவே முடியாது. அந்த மாதிரி driving four into four vehicles இருந்தால் தான் இதை ஓட்ட முடியும். அட்டகாசமாக ஓட்டுறாரு. அதை பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி கூட போகுது. அது கூட வந்து எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். சூப்பராக இறக்குவாங்க. அட்டகாசமான இது. இதை கூட வந்து எங்களால் வந்து உட்கார்ந்து இருந்துக்கிட்டு வீடியோவே எடுக்க முடியல. அசோக்குமார் அவர் தான் இந்த வீடியோவையும் எப்படி நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் அவரோட புஜக்கார பராக்கிரமசாலியாக அப்படியே நின்று அவர் கரெக்டான முறையில் எடுத்தார். நல்லா சூப்பராக வந்திருக்கு வீடியோ கூட. அட்டகாசமாக நாங்கள் வந்துட்டு அதில் ஏறி இறங்கி அது வந்தது. அந்த சவாரி, அந்த ஜீப் சவாரி முருகன் மலை மட்டும்தாங்க அல்டிமேட்டு. அதை வந்து நம்ம வந்துட்டு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ட்ரெக்கிங் ஜீப்பு சவாரி சூப்பராக பண்ணாங்க. அங்கே போய் ஒரு ரவுண்ட் அடித்தார், தாறுமாறாக இருந்தது. மற்றபடி வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஜீப் சவாரியை வந்து விரும்புகிறவங்க, ஆனால் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே நீங்கள் சாப்பிடாம போங்க, வயிற்றுல காலியாக போங்க. ஏன்னா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு இதிலெல்லாம் போனீங்கன்னா அழுக்கிற குலுங்குறதுல ஃபுல்லாக ஆஃப் ஆயில் ஆம்லெட்டை வண்டியிலே எடுத்துருவீங்க. ஸோ வந்துட்டு அதை வரும் போகும்போதே சொல்லிட்டாரு, நீங்கள் போயிட்டு வந்துட்ட பிறகு சாப்பிட்லாங்க, மற்றபடி எதுவும் சாப்பிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு. நல்லா தான் இருந்தது. அற்புதமான சவாரி. நான் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீப் சவாரி மட்டும்தான் நல்லா என்ஜாய் பண்ணோம். அட்டகாசமாக அதை பாருங்கள், அந்த பேலன்சிங் பண்ணி அந்த வீலை எப்படி எடுத்துகிட்டு எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்கள் அந்த பாறையில். அந்த அளவுக்கு அந்த டிரைவரோடைய ஸ்கில் அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் போன வண்டியில் மேலே லக்கேஜ் வேறு இருக்குது, கிட்டத்தட்ட ஒம்பது பேரோட பேக் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இறக்கி விட்ட நண்பர்களை வந்துட்டு அதுக்கப்புறம் ஏற்றிக்கிட்டோம். இந்த இடத்துலேருந்து ஃப்ளாட்டடான ரோடு வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து அழகான முறையில் வந்தாச்சுங்க. சூப்பரான இடங்க இது. இதை மட்டும் காந்தலூர் போனால் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அட்டகாசமான இடம். மற்றபடி சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்தீங்கன்னா அந்த எரச்சல் ஃபால்ஸில் வந்துட்டு குளிக்கிற மாதிரி கொஞ்சம் இடங்கள் இருக்குது, அதில் குளிக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லகம் ஃபால்ஸில் மழை பெஞ்சதுனால நாம் போனதில் சாரல் மழையோடு இருந்ததுனால அதிகப்படியான தண்ணீர் வந்ததுனால போக முடியல, அதில் குளிக்கவும் சரியான முறையில் முடியல. இதுதாங்க திருமூர்த்தி ஃபால்ஸு. இது திருமூர்த்தி டேம். இது இந்த டேமுக்கு போயிட்டு அங்கே போனோம். அங்கேயும் வந்துட்டு எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கலங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு அதிகப்படியான மழை பெஞ்சனால காற்றாற்று வெள்ளம் அதிகமாக வருது, அதனால் நீங்கள் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமூர்த்தி கோயிலுக்கு போன நண்பர்கள் போனாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸில், அதுக்கப்புறம் அந்த டேம் ஆண்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த முருகன் மலையில் நாங்கள் லாஸ்ட்டாக போட்ட ஒரு வீடியோ, அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வண்டியை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி உடுமலைப்பேட்டையிலேருந்து சென்னை எக்மோர் வந்து சேர்ந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க ட்ரிப்பு. நல்லா என்ஜாய்ஃபுல்லாக போச்சு. அப்பப்போ நம்ம பாடியும் மைண்டையும் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது எல்லாருக்கும் சால சிறந்தது. இது நம்மளுடைய ஃப்ரீ அட்வைஸு, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது நீங்களும் வந்து காந்தலூர் போன அனுபவங்கள் இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. காந்தலூரில் இதுக்கும் மேலே சிறப்பான இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் சொல்லுங்கள். அடுத்து நம்ம வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on. Break free of history. This train is racing straight ahead. No man can do like a swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll.